ஸோ நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்கும்ல சார், விஷ் லிஸ்ட் எல்லா மனுஷனுக்குள்ளேயும் வந்து நிறைய ஆசைகள் இருக்கும். அந்த மாதிரி அஸ் அ டேரக்டரா இந்த ஒரு ஹீரோ வச்சு நான் படம் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை.
அப்படி எனக்கு ஆக்சுவலி ஆசை இல்லை.
இல்ல.
இல்லை இல்லை எனக்கு
என்ன சார் சொல்றீங்க?
ஆ.
அப்படி இல்லை. அதாவது நம்ம நான் ஆசைகள்ல ரொம்ப வந்து வச்சுக்க மாட்டேன்.
ம்.
ம்.
ஏன்னா எனக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை அழகா செஞ்சு கொடுத்தா அதுக்கப்புறம் நம்ம டிசர்விங்னா அதுவே நம்மளை தேடி வரும்
ஓகே.
ம்.
அப்படின்னு ஒரு ஒரு அதான் நேச்சரோட ஒரு டிசைன் டிசைன் பண்ணியிருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
அதனால மேபி முன்னாடி ஒரு டென் இயர்ஸ் பேக் எல்லாம் நம்ம இது மாதிரி நிறைய ஆசைப்பட்டிருக்கோம். இப்போ அந்த
ஆ.
<laughs> இல்ல.
மாதிரி எந்த ஆசையும் கிடையாது. உனக்கு என்ன கிடைக்குதோ அதை அழகாக்கு.
ஓகே.
பிராக்டிகலா பேச ஆரம்பிச்சிட்டீங்க, யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆஹ் இல்ல எனக்கு அப்படி தோணுது. எது கிடைச்சாலுமே நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்ட் இல்லைன்னா நம்ம ஒரு கிரியேட்டர்.
ஓகே.
அப்போ அந்த ஒரு ப்ரொஃபஷன் கிடைக்கும்போது ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ரெஸ்பான்சிபிளான ப்ரொஃபஷன் அது.
ம்.
ம்.
இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு பொருள் தந்தாச்சுன்னா நீ அதை அழகாக்குறதா உன்னோட வேலை.
ஆ.
அதை நீ அழகா பண்ணிட்டா எல்லாமே தானா வரும். அதனால எனக்கு அந்த
வாவ்!
ஓகே.
ஒரு அப்படி ஒரு ட்ரீம் சத்தியமா இல்லை.
<laughs>
இல்ல.
இல்லை இல்லை இல்லை.
<laughs> ஓகே.
சூப்பர்.